அன்புள்ள மாணவர்களே, நம்மளது அடுத்த பாடம் தமிழில் கல்வி செல்வமா பொருட்செல்வமா என்ற பாடத்தை படித்த பின்பு ஒரு பட்டிமன்றம் நடக்க இருக்கிறது. இந்த பட்டிமன்றத்தில் கல்வி செல்வம்தான் இன்றைய தேவை என்று பேச மூன்று மாணவிகள் வந்துள்ளார்கள். இன்றைய காலத்தில் பொருள் செல்வம்தான் தேவை என்று பேச மூன்று மாணவர்கள் வந்துள்ளார்கள். இந்த இரு அணியினரின் வாதத்தை கேட்போம். இன்றைய நாளில் தேவை கல்வி செல்வமா பொருள் செல்வமா என்பதை பட்டிமன்றத்தின் முடிவில் முடிவு செய்வோம். தற்பொழுது முதலில் பேச வருகிறார் சஞ்சனா. கல்வி செல்வமே பெரிது, இன்றைய தேவை என்று பேச வருகிறார் சஞ்சனா, ஐந்தாம் வகுப்பு.
அனைவருக்கும் வணக்கம். மன்னனும் மாசற கற்றோனும் சீர்தூக்கி மன்னனின் கற்றோன் சிறப்புடையன். மன்னருக்கு தன் தேசம் அல்லால் சிறப்பில்லை. கற்றவர்களுக்கு சென்ற இடமெல்லாம் சிறப்பு என்கிறார் ஔவையார். கற்றவர்களுக்கு சென்ற இடமெல்லாம் சிறப்புதான் கிடைக்கும். கேட்டில் உள்செல்வம் கல்வி என்கிறார் வள்ளுவர். தென்கோடியில் உள்ள ராமேஸ்வரம் தீவில் ஒரு ஏழை பெற்றோருக்கு மகனாக பிறந்தவர். இந்திய திருநாட்டின் முதல் குடிமகனாக உயர்ந்தவரே அப்துல் கலாம். எதனால்? அவர் பெற்ற கல்வியால் தான். சிறப்பான கல்வியை விருப்பத்தோடு படிப்போம். சென்ற இடமெல்லாம் சிறப்பை பெறுவோம். நன்றி, வணக்கம்.
கற்றோருக்கு சென்ற இடமெல்லாம் சிறப்பு என்று முடித்திருக்கிறார். இக்காலத்தில் பொருட்செல்வம்தான் தேவை என்று பேச வருகிறார் குகன், ஐந்தாம் வகுப்பு.
அனைவருக்கும் வணக்கம். கற்றவருக்கு எப்படி இக்காலத்தில் சென்ற இடமெல்லாம் சிறப்பு கிடைக்கும்? படிக்கவே பணம் வேண்டும். படிப்பதே பணம் சம்பாதிக்கதான். படிப்பதே பணம் சம்பாதிக்கதான். பணம் பத்தும் செய்யும் என்பவர்கள் இன்று பணம் பத்து மட்டுமல்ல, நூறும் செய்யும். கருவறை முதல் கல்லறை வரை சில்லறை தேவை என்பது அறியாதவர்களா நாம்? ஜனநாயக நாட்டில் தேர்தலில் வெற்றி பெறக்கூட பணம்தான் தேவை. நன்றி, வணக்கம்.
கல்லறை முதல் கருவறை வரை சில்லறை தேவை என்கிறார் இவர். இன்றைய நாளில் கல்விதான் சிறந்தது என்று பேச வருகிறார்.
அனைவருக்கும் வணக்கம். வெள்ளத்தால் அழியாது, வேந்தனால் வேகாது, வேந்தராலும் கொல்லத்தான் இயலாது, கொடுத்தாலும் நிறைவடைய குறைபடாது, கள்ளத்தார் எவராலும் களவாட முடியாது என்கிறது விவேக சிந்தாமணி. கல்வி என்பது அழியா செல்வம். கல்வியை பாரதிதாசன் மலைவாழை என்கிறார். கல்வி சிறந்த தமிழ்நாடு என்கிறார் பாரதியார். 2000 ஆண்டுகளுக்கு முன் எத்தனை பணம் படைத்தவர்கள் வாழ்ந்திருப்பார்கள்? திருவள்ளுவரையும் ஔவையாரையும் பற்றி தானே படிக்கிறோம். எதனால்? அவர்கள் கற்ற கல்வியால் தானே நாமும் நன்றாக படிக்க போறோம். பார்ப்போற்ற வாழ்வோம். நன்றி, வணக்கம்.
அடுத்து பொருட்செல்வம்தான் இன்றைய தேவை என்பதை பேச வருகிறார் அடுத்த மாணவன்.
வணக்கம். வெள்ளத்தால் அழியாத செல்வம்தான் கல்வி. ஆனால் அதை நமது வாரிசுகளுக்கு கொடுத்து விட்டு செல்ல முடியாதே. பணம் சேர்த்து வைத்தால் அதை நமது வாரிசுகளுக்கு கொடுத்து விட்டு செல்லலாம். இன்று இணையதளத்தை திறந்தாலே ஒரு திருமணம் பற்றிய வீடியோக்கள் தான் நிரம்பி வருகிறது. ஆம், ஆனந்த் அம்பானியின் திருமணத்திற்கு உலகமே திரண்டு வந்தது. எதனால்? 5000 கோடி செலவு செய்ததால். பணம் பந்தியிலே, குணம் குப்பையிலே. பணம் தான் இன்றைய தேவை. பணம் இருந்தால் எதையும் சாதிக்கலாம் என்பதே என் கருத்து. நன்றி.
பணம் இருந்தால் எதையும் சாதிக்கலாம் என்கிறார் இவர். கல்விதான் இன்றைய தேவை என்று சொல்ல வருகிறார் தாஜ்னா, 5ஆம் வகுப்பு.
வறுமையிலும் செம்மையாக வாழ நினைப்பவன் கற்றறிந்தவன். ஒழுக்க சீலனாகவும் நேர்மையாளனாகவும் வாழ கல்வியே கற்றுக் கொடுக்கிறது. ஒருவன் கல்வியை பெற்றுவிட்டால் எல்லா செல்வமும் அவனை வந்து சேரும். அதனால்தான் இளமையில் கல் என்கிறார் ஔவையார். ஒருவேளை சோற்றுக்கு உணவில்லாமல் இருந்த போதும் எத்தனை கோடி இன்பம் வைத்தாய் இறைவா என்று பாரதியால் எப்படி பாட முடிந்தது? கல்விதான் அப்படி பாட முதிர்ச்சியை கொடுக்கிறது. கல்வி கற்றவர்களே வரலாற்றில் நிற்கிறார்கள். நாமும் கல்வியை கசடற கற்போம், காலம் கடந்து நிற்போம். நன்றி, வணக்கம்.
கல்வி கற்றவர்கள்தான் வரலாற்றில் நிற்கிறார்கள் என்ற ஒரு ஆழமான கருத்தை கூறியிருக்கிறார். பொருட்செல்வம்தான் இன்றைய தேவை என்று சொல்ல வருகிறார் சூர்யாஸ்ரீ.
அனைவருக்கும் வணக்கம். பொருள் இல்லார்க்கு இவ்வுலகில்லை என்றார் வள்ளுவ பெருந்தகை. பொருள் இல்லாதவரை மனைவியும் மதிக்க மாட்டாள், மக்களும் மதிக்க மாட்டார்கள். கையில் கரன்சி நிறைந்த கவரோடு சென்றால்தான் அரசு அலுவலகங்களில் வேலை நடக்கிறது. பிச்சை புகழும் கற்றே நன்றே என்றார் ஔவையார். பிச்சைக்காரர்கள் படிக்கக்கூட பணக்காரர்கள் தான். நாடென்று உள்ளது. பணம் தான் இக்காலத்தில் சிறந்தது என்று சொல்லி முடிக்கிறேன். நன்றி, வணக்கம்.
இரு அணியினரும் சிறப்பாக பேசினீர்கள். இந்த காலத்தில் கல்விதான் தேவை என்று பெண்களும் பொருட்செல்வம்தான் தேவை என்று ஆண்களும் சிறப்பாக பேசினீர்கள். இளமையில் நீங்கள் நன்றாக படியுங்கள். முதுமையில் அந்த நீங்கள் பெற்ற கல்வியை கொண்டு பொருட்செல்வத்தை அறவழியில் தேடுங்கள். உங்களுடைய வாழ்க்கை சிறப்பாக அமையும். இன்றைய தேவை இளமையில் கல்வியும் முதுமையில் பொருட்செல்வமும் தேவை. இளமையில் நன்றாக படியுங்கள். அந்த படிப்பை வைத்துக்கொண்டு முதுமையில் நேர்மையான வழியில் அறவழியில் பொருளை தேடுங்கள். அந்த பொருளை வைத்து இன்பமாக, சந்தோஷமாக, நிம்மதியாக உங்களுடைய வாழ்க்கையை வாழுங்கள் என்று கூறி இந்த பட்டிமன்றத்தை நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம்.